வயாவிளான் மத்திய கல்லூரி பதினாறு வயது உட்பட்ட ஆண்கள் உதவன்ற போட்டிக்கு தயாராகிக்கிற ஆண்கள் தான் சந்திக்க போகிறோம். வெற்றி பெற்றா பிறகு உங்களை நிறைய பேர் கொண்டாடுவார்கள். வெற்றிக்கு செல்லும் பொழுதே அதை நான் கொண்டாடப்பட்டால் வெற்றி இன்னும் ஒரு இன்னொரு படி மேலே போய் அந்த வெற்றி கிடைக்கும். கண்டிப்பாக தேசிய மட்டத்தில் முதலாம் இடம் எடுத்தால் முதலாவது இன்றைய வந்து எங்களுக்கு தருவீங்க.
ஓம் தருவோம்.
கண்டிப்பாக.
கண்டிப்பாக.
ஓகே, வாழ்த்துக்களை, வெற்றி பெறலாம்.
DAN Tamil நெஞ்சங்களுக்கு வணக்கம். நான் தான் உங்கள் வழிப்போக்கன் ஜெயரமணன். இன்றைக்கு நாங்கள் காண்பிக்க போகிற வழிப்போக்கன் வந்து எனக்கு மிகவும் சந்தோஷமான வழிப்போக்கன் என்பதை தாண்டி யாழ்ப்பாணம் பெருமை கொள்ள வேண்டிய ஒரு வழிப்போக்கன் தான். இந்த வழிப்போக்கன் நாங்கள் ஒவ்வொரு விடயத்தையும் வந்து ஒரு சாதனை படைத்த பிறகு அந்த சாதனையை கொண்டாடுவதுதான் எங்களுடைய வழமை. அதுதான் நானும் பின்தொடர்ந்து வந்த ஒரு வழமை தான். ஆனால் இந்த பாடசாலை சென்ற வருடம் வந்து தேசிய மட்டத்தில் வசவலான் மத்திய கல்லூரி வந்து சென்ற வருடம் தேசிய மட்டத்தில் இரண்டாம் இடத்தை பெற்றுக்கொண்ட பாடசாலை. அந்த பாடசாலையை ஐந்து மாதங்களும் முன்னர் நாம் சந்திச்சிருந்தோம், வழிப்போக்கங்களை உங்களுக்கு காண்பிச்சிருந்தேன். அவர்கள் வந்து எவ்வாறு தேசிய மட்டத்துக்கு தயாராகிறார் என்ற விஷயத்தை உங்களுக்கு காண்பிச்சேன். அப்பொழுது எனக்கு நம்பிக்கை இருந்தது, அவர்கள் தேசிய மட்டத்தில் முதலாம் இடத்தை பிடிப்பார்கள் என்று சொல்லி அந்த நம்பிக்கையை நான் அந்த நிகழ்ச்சியிலோட தெரிவிச்சேன்னா அவர்களும் அதே மாதிரி அந்த நம்பிக்கையை வந்து தெரிவிச்சிருந்தனர். அப்படி ஒரு வெற்றி பெற்ற பாடசாலையை மறுபடியும் வழிப்போக்களை உங்களுக்கு காண்பிக்கலாம் சந்தோஷம். உண்மையிலேயே இந்த வெற்றிக்கு காரணம் வந்து அந்த பாடசாலை மாணவருடைய உழைப்பு, ஆசிரியர், பழையமான சங்கம், அந்த சமுதாயம் என பல பேர் சேர்ந்து தான் இந்த வெற்றியை வந்து சாத்தியப்படுத்தியிருக்கிறார். உண்மையிலேயே நிறைய முயற்சிகள், நிறைய கடின உழைப்புகள், நிறைய பயிற்சிகளை மேற்கொண்டால் இந்த வெற்றியை பெற்றேன். எனக்கு அந்த நிகழ்ச்சி பலமுறை நான்கு வழிப்போக்கன் அவருடைய நான் வந்து உங்களுக்கு காண்பிச்சிருக்கிறேன். அந்த வகையில் அந்த பாடசாலை எனக்கு மிகவும் பயிற்சியமான பாடசாலை தான். இந்த வழிப்போக்கன் அவர்களுடைய வெற்றியில் நான் பெருமை கொள்ள போவதில்லை, ஆனால் சிறு துளி சந்தோஷத்தை பெற்றுக்கொள்கிறேன் என்றால் வந்து அவருடைய பயிற்சியை வந்து நான் உங்களுக்கு காண்பிச்சிருந்தேன். எவ்வாறு அவர்கள் முயற்சி செய்கிறார்கள் என்பதை காண்பிச்சேன். வெற்றிக்கு முதல் நான் அவர்களை ஒரு வழிப்போக்கங்களை காரண ஒரு சிறிய அளவான ஊக்குவிப்பை தான் தெரிவித்ததில் மகிழ்ச்சிகிறேன். அவர்களை தான் சந்திக்க போகிறேன். அந்த வழிப்போக்கனை தான் உங்களுக்கு காண்பிக்க போகிறேன். இன்று அவர்கள் வந்து இந்த யாழ்ப்பாணம் பெருமை கொள்ளும், Ilankai பெருமை கொள்ளும் ஒரு மாணவர்களாக, ஒரு வெற்றியாளராக வந்திருக்கிறார்கள். வசவலான் மத்திய கல்லூரி பதினாறு வயதுக்கு உட்பட்ட மாணவர்கள் வந்து தேசிய மட்டத்தில் முதலிடத்தை பெற்றுக் கொண்டுள்ளனர். அதே மாதிரி தேசிய மட்டத்தில் மோதப்பட்ட இரண்டு அணிகளுமே யாழ்ப்பாணத்தை சேர்ந்த அணிகள் என்பது மேலதிக சிறப்பு. அதே நேரத்தில் இந்த பாடசாலையை எதிர்த்து போட்டியிட்ட பாடசாலைகள் எந்த விதமான கோல்களையும் வந்து போடவில்லை என்பது இன்னொரு பெருமை கொள்ளப்பட வேண்டிய விடயம்தான். வாங்கோ நிகழ்ச்சிக்குள்ள போகலாம்.
அனைவருக்கும் வணக்கம். நான் டனிஸ்டன் விஜயகுமார், வயாவிளான் மத்திய கல்லூரியில் ஆசிரியராக கடமையாற்றுகின்றேன். நாங்கள் தேசிய மட்டத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டுக்கான தேசிய மட்ட உதைபந்தாட்ட போட்டியில் பதினாறு வயது பிரிவில் முதலாம் இடத்தை பெற்றிருக்கின்றோம். மகிழ்ச்சியான ஒரு தருணம் இது. எங்களுக்கு இது ஒரு ஆச்சரியமான என்னென்னா, டான் தமிழொலியின் வழிப்போக்கன் நிகழ்ச்சியில் நாங்கள் சென்ற வருடம் தேசிய மட்டத்தில் இரண்டாம் இடத்தை பெற்றுக்கொண்டோம். அந்த நேரம் அவர்கள் வந்து எங்களோடு நேர்காணல் சென்றார்கள். அதன் பின்னர் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டுக்கான மாகாண மட்ட போட்டிகளில் நிறைவடைந்த பின்னர் மாகாணத்தில் நாங்கள் முதலாம் இடத்தை பெற்றோம். அதன் பின்னர் நாங்கள் தேசிய மட்டத்துக்கான பயிற்சியை பெற்றுக்கொண்டிருந்த வேளையில் இந்த வழிப்போக்கன் நிகழ்ச்சியானது எங்களை வந்து நேரே கண்டு அவர்கள் நாங்கள் தேசியத்தில் பெறப்போகும் பெறுபேறுகளை பற்றி, எங்களோட பயிற்சிகளை பற்றி, ஏனைய விடயங்களை பற்றி கேட்டு ஆராய்ந்தார்கள். அது வந்து மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தது. நாங்கள் இந்த தேசியத்தில் முதலாம் இடம் பெற்றதுக்கு அதுவும் ஒரு காரணமாக இருந்திருக்கும் என நினைக்கின்றேன். ஏனென்று சொன்னால் மோட்டிவேஷன், அது வந்து நாங்கள் விளையாட முன்னுக்கே எங்களிடம் வந்து அவர்கள் நீங்கள் தேசியத்தில் எத்தனையாம் இடத்தை இந்த முறை பெறுவீர்கள், சிறந்த விளையாட்டு வீரனை நீங்கள் பெறுவீர்களா என்று நிறைய கேள்விகளை கேட்டிருந்தார்கள். அதே போல் நாங்கள் கூறிய விடயங்கள் அவ்வளவும் உண்மையாகி போனது. தேசியத்தில் முதலாம் இடத்தை பெற்றுக்கொண்டோம். அதே போல தேசியத்தில் சிறந்த விளையாட்டு வீரனும் எமது பாடசாலை வீரனுக்கே கிடைத்திருக்கின்றது. சிறந்த அணியாகவும் காணப்பட்டிருக்கின்றோம். இதில் முக்கியமான விடயம், எந்த அணியுமே நாலு போட்டிகளில் விளையாடி இருந்தோம், எந்த அணியுமே எங்களுக்கு எதிராக எந்தவித கோலையும் போடவில்லை. நாங்கள் மொத்தமாக பதினாலு கோலை போட்டிருந்தோம். எங்களுக்கு எதிராக எந்த கோலையும் போடவில்லை. கஜனிகன் என்பவர், ஜாங்குட்டி என்பவர் பத்து கோலை போட்டு சிறந்த விளையாட்டு வீரனாக வந்திருக்கின்றார்.
நன்றி உங்களோட தகவலுக்கு. உண்மையிலே வந்து பெருமைன்றதை தாண்டி மகிழ்ச்சியாக இருந்தது. என்றால் நீங்கள் இந்த தேசிய மட்டத்துக்கு தயார்படுத்தும் பொழுது சந்தித்தது, அதை ஊக்குவித்தது உண்மையில் எங்களுக்கு மகிழ்ச்சி. அந்த பெருமையில் ஒரு சிறு துளி பங்குங்கள் இருக்கிற நினைச்சு பெருமைப்படுறோம் உண்மையிலேயே. அதான் எங்களுடைய கடமையும் கூட. இன்னொரு விடயம், நான் கேள்விப்பட்ட விதத்தில் வந்து பல வருடங்களுக்கு பின்பு யாழ்ப்பாணத்தை சேர்ந்த இரண்டு அணிகள் வந்து மோதியுள்ளனர் தேசிய மட்டத்தில் நான் கேள்விப்பட்டிருந்தேன். இந்த துறையில் நீங்கள் கனகாலம் பயணிக்கிறபடியால் அது சம்பந்தமான சில தகவல்.
ஓ, நீண்ட வருடங்களுக்கு பின்னர் சென்ட் பேட்ரிக்ஸ் காலேஜும் சென்ட் ஹென்ரிஸ் காலேஜும் தேசிய போட்டியில் யாழ்ப்பாண இரு அணிகள், யாழ் மாவட்டத்தைச் சேர்ந்த இரு அணிகள் இறுதிப் போட்டியில் விளையாடி இருந்தது என்று அறிந்திருந்தோம். அதிலே புனித ஹென்ரியர்சர் கல்லூரி முதலாம் இடத்தையும் சென்ட் பேட்ரிக்ஸ் கல்லூரி இரண்டாம் இடத்தையும் பெற்றதாக நான் அறிந்தேன். அதற்கு பின்னர் இந்த வருடம் வயாவிளான் மத்திய கல்லூரியும் புங்குடுதீவு மகா வித்தியாலயமும் இறுதிப் போட்டியில் விளையாடி வயாவிளான் மத்திய கல்லூரி முதலாம் இடத்தையும் புங்குடுதீவு இரண்டாம் இடத்தையும் பெற்றது வந்து சிறப்பாக இருந்தது. இரண்டும் யாழ் மாவட்ட பாடசாலைகள் என்பது குறிப்பிடத்தக்கது. வடமாகாண பாடசாலைகள் இறுதிப் போட்டியில் மோதி இருக்கின்றன. அதே நேரம் யாழ் மாவட்டத்தைச் சேர்ந்த இரு பாடசாலைகள் இறுதிப் போட்டியில் விளையாடியது நீண்ட காலத்திற்கு பின்னர் இந்த முறை நடந்திருக்கின்றது.
உண்மையிலேயே இந்த மாணவர்கள் வெற்றி பெறறதுக்கு அவர்களுடைய கடினமான உழைப்பு ஒரு பங்கு இருந்தாலும் உங்களைப் போல ஆசிரியர்கள், அதிபர்கள், உங்கள் பழைய மாணவர் சங்கம் அந்த பணியை வந்து நான் நேராக பார்த்துக்கிறேன். என்னை பொறுத்தவரை நானும் உங்களோட பாடசாலையும் ஒரு பழைய மாணவர் மாதிரி தான் அந்த பணிகளை அவ்வளோ பார்த்துக்கிறேன். அது பாராட்ட தகுந்த விடயம். தொடர நம்மளோட வெற்றி மேலும் மேலும் தொடர வாழ்த்துக்கள். நன்றி. என்ன ஒரு உங்களை சந்திக்கிறதுல மகிழ்ச்சி. உங்களோட வெற்றி வந்து எனக்கு நம்பிக்கை இருந்தது, வெற்றி பெறுவீங்கள்னு. அதே மாதிரி நீங்கள் அதுக்கு அர்ப்பணித்தது, தயார்படுத்தின விடயங்களை வந்து நான் நேராக பார்த்துருந்தேன். நான் உங்கள்கிட்ட நான் கேட்குற கேள்வி வந்து உங்களோட அறிமுகம், அதோடு வந்து அந்த களத்தில் அந்த போட்டிகள் எப்படி நடந்தது, எப்படி உங்களோட வெற்றி உங்களோட கைக்கு வந்ததுன்னு சொல்லி சில தகவல்.
என்னுடைய வணக்கம். டான் டிவியினுடைய வழிப்போக்கன் நிகழ்ச்சிக்கு என்னுடைய நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மீண்டும் ஒரு முறை வசாவிளான் மத்திய கல்லூரி சார்பாக இந்த டான் டிவியினுடைய வழிப்போக்கன் நிகழ்ச்சியிலே பங்கு கொள்வதில் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன். இதில் பெரும் மகிழ்ச்சி என்று சொல்வது என்னது, டான் டிவியின் ஊடாக எனது எனது பாடசாலையினுடைய கால்பந்து அணியினுடைய வெற்றிக்கு இந்த டான் டிவியினுடைய வழிப்போக்கன் நிகழ்ச்சியும் பெரும் துணையாக இருந்திருக்கின்றது. அவர்களுக்கு ஒரு உந்து சக்தியை கொடுத்திருக்கின்றது. எல்லா அணியினரும் எல்லா மாணவர்களும் எல்லா பெற்றோர்களும் வந்து இந்த டான் டிவியினுடைய நிகழ்ச்சியின் மூலமாக வந்து தங்களுடைய பிள்ளைகளுக்கு ஒரு உந்து சக்தியை கொடுத்திருக்கின்றார்கள். சென்ற வருடம் நாங்கள் இருபத்தி நான்காம் ஆண்டு தேசிய மட்ட கால்பந்தாட்ட போட்டியிலே பதினாறு வயது ஆண்கள் அணி எமது பாடசாலை வசாவிளான் மத்திய கல்லூரி பாடசாலை இரண்டாம் இடத்தை பெற்றிருந்தோம். அதை விட இந்த முறை சிறப்பான சில நிகழ்வுகள் தேசிய மட்ட ரீதியில் நடைபெற்றிருக்கின்றது. அதை எமது பிரதான பயிற்றுவிப்பாளராக இருக்கின்ற டெனிசர் அவர்கள் உங்களுக்கு சொல்லியிருப்பார் நினைக்கின்றேன். யாழ் மாவட்ட அணிகள் இரண்டு அணிகள் இறுதிப் போட்டியிலே மோதி கொண்டிருந்தன. அது எங்களுக்கு மா எமது மாகாணத்துக்கும் மாவட்டத்துக்கும் மிக பெருமை சேர்த்த விடயம். இதை விட எமது தேசியம் தாண்டிய எமது இனம் தாண்டிய உறவுகள், இல்லை சிங்கள உறவுகள் எமக்கு நாங்கள் அங்கே தங்கி நின்ற வேலை வந்து சிங்கள உறவுகள் மூலமாக எங்களுக்கு சிநேகபூர்வமான தொடர்புகள் எங்களுக்கு கிடைத்து அவர்களுடைய உதவிகள் நிறையவே இருந்தது. இப்போ எமது பெற்றோர்கள் உறவுகளை எல்லாரையும் விட்டு சென்ற மாணவர்களுக்கான ஆதரவு கரங்களை அவர்கள் நீட்டியிருந்தார்கள். நாம் விளையாடின மைதானத்தை சுற்றியுள்ள சிங்கள உறவுகள் வந்து அவர்களுக்கு பிரதானமான இந்த வெற்றியின் பங்களிப்பு அவர்களையும் சா சார்ந்து நிற்கின்றது. இதை விட எமது மாணவர்கள் மனதில் காணப்பட்ட ஒரு என்ன சொல்ல வெறி என்று சொல்ல முடியும், ஒரு உத்வேகம், விழுந்தாலும் ஒழும்பி விளையாடக்கூடிய உத்வேகம். முக்கியமாக நான் சொல்ல அந்த அணியை நான் மச்சை எல்லாம் மச்சையும் பார்த்த என்ற ரீதியில் நான் சொல்லுகிறேன். டிஃபெண்டர் எமது பாதுகாப்பு அணி பாதுகாப்பு அரண் வந்து திறம்பட செய்திருந்தார். அதன் மூலமாகத்தான் எந்த ஒரு கோலையும் எமது அணிக்காக யாருமே போட முடியாத ஒரு இக்கட்டான சூழ்நிலைக்கு எதிரணிக்கு நாங்கள் வழங்கியிருந்தோம். அதன் மூலமாக எமது அணியினுடைய அட்டாக் வீரன் ஜாங்குட்டி அவர்கள் வந்து பத்து கோல்களை போட்டு எமது அணியினுடைய வெற்றி பாதைக்கு அவரும் பிரதான பங்காற்றி இருந்தார்.
நன்றி, உங்களோட வெற்றிக்கும் உங்களோட பயணங்களுக்கும் நன்றி. வணக்கம். இப்போ நாங்கள் யாரோ நிற்கிறோம்னா வசவலான் மத்திய கல்லூரியின் பதினாறு வயசுக்கு உட்பட்ட உதைபந்தாட்ட அணியின் வந்து கேப்டனாக நாங்கள் ஒரு அஞ்சு மாதமாக சந்திச்சு நாங்கள் ஒரு சாம்பியன் எடுத்த ஒரு கேப்டனாக இப்போ ஒரு சந்திச்சு கொண்டு இருக்கோம். அப்புறம் முன்னர் நான் வழிபோக்கன் நீங்கள் பயிற்சிகள் செய்யும் பொழுது வந்து காண்பிக்கப்பட்ட வழிபோக்கங்களில் நீங்கள் கூறியிருந்த நீங்கள் வந்து நான் கட்டாயம் இந்த வருஷம் சாம்பியன் அடிப்பேன், அது எப்படி சாத்தியமாக்கினீங்க?
நாங்கள் போன வருஷம் வருஷம் தேசிய மட்ட போட்டியில் ரெண்டாம் இடத்தை பெற்ற நாங்கள் அப்போ எங்களுக்கு தோணினது அதே போல் இந்த வருஷம் நாங்கள் முதலாம் இடத்தை பெற கூடுதலான பயிற்சிகளை மேற்கொள்ள வேண்டும் என்று அப்போ எல்லா எங்களது பயிற்சியாளர்களும் கடின பயிற்சியை பெற்று இந்த தேசிய மட்ட போட்டியில் வெற்றி பெறுவதற்கு முயன்றார்கள். அங்கு எங்களுக்கு பல சிங்கள Tamil ஃப்ரெண்ட்ஸ்மார் கிடைத்தனர். அங்கு நாங்கள் அவை எங்களுக்கு உதவிகளையும் பல செய்தனர். அதாவது நாங்கள் டிவிஷன் ஒன் போட்டியில் நாங்கள் விளையாடிக்கொண்டு ஃபைனலில் ரெண்டாம் இடத்தை பெற்றுள்ளோம். அப்போ அந்த ஆர்வத்துடன் எங்களுக்கு தோணின தேசிய மட்ட போட்டியில் நாங்கள் முதலாம் இடத்தை பெற வேண்டும் என நாங்கள் உறுதியாக இருந்தோம். அப்பொழுது எல்லா போட்டிகளிலும் நாங்கள் ஒரு எதிரணி எங்களுக்கு ஒரு கோல்களையும் அடிக்கவில்லை. அதேபோல் எங்களுக்கு நல்ல விளையாட்டு வீரனாக ஜாங்குட்டி என்பவர் கிடைத்துள்ளார். அவர் எங்களுக்காக பத்து கோல்களை பெற்று தந்துள்ளார். நாங்கள் எமக்கு உதவிய ஆஸ் ஆசிரியர்களுக்கும் மாணவர்கள் எல்லோருக்கும் நன்றியை தெரிவித்துள்ளோம்.
உண்மையிலே உங்களோட பாடசாலையுடைய ஒற்றுமை, உங்களோட அணியில் இருக்க ஒற்றுமை நான் நேரடியாக பார்த்தபடியே தான். ஓகே, இப்போ வெற்றி பெற்றுட்டீங்க. வெற்றி பெற்று வந்து உங்களோட ஊருக்கு வந்து உங்களோட வெற்றி கிண்ணத்தை கொண்டு போகிறீங்க. அந்த விடயம் வந்து உங்களுக்கு எப்படி இருக்குது?
மிகவும் சந்தோஷமாக இருக்குது. எல்லாரும் வந்து உடனே வீட்டை போனால் கேட்கினோம், தேசிய மட்ட போட்டியில் நீங்கள் முதலாம் இடம் பெற்றுட்டு வந்திருக்கிறீங்களாண்டு எல்லாரும் வந்து நன்றி சொல்லினோம்.
ஓகே, இதுக்கு அடுத்தது உங்களோட உதவி பண்ணுறதுல என்ன இலக்கு இருக்குது?
அடுத்தது அடுத்த எயிட்டீன் பேட்சில் வருகின்ற நேஷனலிலும் நாங்கள் முதலாம் இடத்தை பெற வேண்டும் என்ற இந்த லட்சியம்.
அப்போ இதே நாங்கள் பதிவு செஞ்சால் அடுத்த வழிபோக்கனில் வந்து அதை காண்பிக்கலாம். இன்னொரு விடயம் ஒன்று நான் உங்களுக்கு வினாவிந்தேன், உங்களுக்கு ஞாபகம் இருக்குமோ இல்லையோ தெரியாது. நீங்கள் வெற்றி பெற்றால் முதலாவது நேர்காணல் வந்து எங்களுக்கு தான் கொடுக்கணும். அதே மாதிரி முதலாவது நேர்காணல் எங்களுக்கு தான் தாரீங்களா, ஞாபகம் இருக்கா?
ஓ ஓ ஞாபகம் இருக்கு. நான் உங்களுக்கு தான் இப்போ முதலாவது இன்டர்வியூ தருகின்றேன்.
ஓகே, நன்றி. உங்களோட வெற்றிக்கும் உங்களோட பணிக்கும் நீங்கள் தொடர்ந்து உங்களுக்கு விருப்பமான இலக்கை நோக்கி பயணிக்கணும். ஏன்னா நீங்கள் நிறைய தடைகளை கடந்தால் வெற்றி பெற்றிருப்பீங்கள். தடைகள் என்பது அந்தந்த நேரத்துக்கு மட்டும்தான் காணப்படும். இன்னும் வெற்றி பெற வாழ்த்துக்கள். நன்றி.
கயனியன் செல்லமாக யானன்னு கூப்பிடப்படுற தம்பி வணக்கம். நாங்கள் முதல் சந்திச்சிருந்தாங்க. இப்போ நாங்கள் பார்த்த அந்த நாட்டிலேயோ சரி சர்வதேச சரி பல பேர் வந்து சொல்லிவிடும், சில சில வார்த்தைகள் விடணும், சில சில செய்யணும் சொல்லிவிடும். ஆனால் செய்கிறதுன்றது வந்து சாத்தியப்பட்டது ஒரு சிலருக்கு மட்டும்தான். நீங்கள் சென்ற வழிப்போக்கன் வந்து எனக்கு சொல்லியிருந்த நீங்கள் நான் வந்து தேசிய மட்டத்தில் சிறந்த வீரனாக அவார்ட் வந்து எடுத்துக்கொள்வேன், பெஸ்ட் பிளேயராக வருவேன்னு சொல்லி அதை நீங்கள் சாத்தியமாக்கிட்டீங்க. எப்படி அதை நீங்கள் வந்து சாத்தியமாக்கினீங்க?
இதுக்கெல்லாம் காரணம் டைனோசர் தான். டைனோசர் ப்ராக்டிஸ் தருவார், விடிய தருவார், பின்னேரங்களையும் தருவார். அப்புறம் டீச்சர்ஸ்மார், அதிபர் எல்லாம் காரணம். டீம் ஊக்கியத்தாடி தான் நான் இந்த அவார்டை பெற்றுக்கொண்டேன்.
அதை விட இப்போ பத்து கோல்கள் அடிச்சுக்கிறீங்க, அது வந்து சாதாரண விடயம் இல்லை. அதுவா உங்களுக்கு சாத்தியமானது?
இல்லை, அந்த பத்து கோல் அடிச்செல்லாம் டீமால் டீம் ஒத்துழைச்சாலாம் நான் அந்த பத்து கோலையும் வீசினேன், கோல் ஆகினேன்.
இப்போ உங்களுக்கு அந்த பெருமை, அந்த திறமை, அது உங்களுக்கு எப்படி இருக்குது? உங்களை உங்களை நீங்களா பார்க்க உங்களுக்கு எப்படி இருக்குது?
என்ன எனக்கு மிக பிடிச்சிருக்கு.
இருக்கு. இப்போ அடுத்த உங்களோட நோக்கம் என்ன?
அடுத்த அவார்டும் எடுக்கணும்னு ஆசை இருக்குது.
ஆசையாக இருக்கா? ஓகே, வாழ்த்துக்கள். உங்களோட பணி வந்து சிறிய பணி இல்லை, பெரிய வெற்றி. தேசிய மட்டம்ன்றது பெரிய ஒரு போட்டி, அதில் பெரிய ஒரு விடயத்தை சாதிச்சுக்கிறீங்க. தொடர்ந்தும் இதை விட பெரிய பெரிய சாதனைகள் செய்யணும். நன்றி, வணக்கம், பாராட்டுகள். வணக்கம். உங்கள் சம்பந்தமாக சரி அறிமுகம்.
எனது பெயர் சந்திரமதி. நான் வயாவிளான் மத்திய கல்லூரியினுடைய உதவி அதிபராக பொறுப்பேற்றுக் கொண்டேன். ஆனால் தற்சமயம் பதிற்கடமையாக நான் அதிபர் கடமையை வந்து நிறைவேற்றி கொண்டிருக்கின்றேன்.
அப்போ உங்களோட பார்வையில் உங்கள் பாடசாலை வந்து தேசிய மட்டத்தில் முதலிடம் பெற்றது எப்படி இருக்கு?
எனக்கு மிகவும் பெருமையாக காணப்படுகின்றது. சென்ற வருடமும் உதைபந்தாட்டத்தில் வந்து எமது பாடசாலையின் பதினாறு வயது ஆண்கள் பிரிவினர் வந்து இரண்டாவது இடத்தை பெற்றுக்கொண்டனர். இவ்வருடம் தொடர்ச்சியாக முதலாவது இடத்தை பெற்று எமக்கெல்லாம் பெருமை தேடி தந்துள்ளார்கள். அதையிட்டு எமது சமூகமும் வலிகாம வலயம், வடமாகாணம் போன்றன மிகவும் பெருமை அடைகின்ற வகையில் எமது பாடசாலை சிறப்பாக காணப்படுகின்றது.
உங்களோட பாடசாலை உங்களோட மாணவர் வெற்றி பெற்றதுக்கு நீங்கள் முன்னணி காரணமாக யார் யாரை நினைக்கிறீங்க?
இந்த வெற்றியை வந்து தொடர்ச்சியாக இரண்டு வருடத்துக்கும் எங்களுக்கு பெற்றுத்தந்த முன்னாள் அதிபர் திரு வி டி ஜெயந்தன் சார் அவர்களை நான் இவ்விடத்தில் பெருமையாகவும் அதே நேரம் நன்றியாகவும் நினைக்கின்றேன்.
அதே மாதிரி உங்கள் ஆசிரியர்கள், மாணவர்கள், பழைய மாணவர்கள் அனைவரும் சேர்ந்து எடுத்துக்கொண்ட வெற்றியை தான் இதை பார்க்குறீங்க.
ஆமாம், இந்த வெற்றியான வெற்றியில் வந்து உதை பந்தாட்ட ஆண்கள் அணியினரை நான் பெருமையாக நினைக்கின்றேன். அதே போல இவர்களை சிறப்பான முறையில் அர்ப்பணிப்புடன் வழிப்படுத்திய நெறிப்படுத்திய திரு ட டனிஸ்டன் சார் அவர்களுக்கும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். அதே நேரத்தில் பயிற்றுவித்த பயிற்றுவிப்பாளர் ஜூட் ஜான்சனுக்கும் பொறுப்பாசிரியர் ராகுலன் சாருக்கும் மற்றும் அவர்களுடன் தோள் கொடுத்து நின்று இந்த போட்டியை சிறப்பாக முடித்த ஆசிரியர் குழாமுக்கும் மற்றும் திரைமறைவில் நின்றும் இந்த பா பாடசாலைக்காக பாடுபட்ட அனைத்து உள்ளங்களுக்கும் பழைய மாணவர்கள், பெற்றோர்கள் மற்றும் நலன் விரும்பிகளுக்கும் இவ்விடத்தில் நான் நன்றி கூற கடமைப்பட்டுள்ளேன்.
நன்றி நன்றி. வணக்கம். வசாவிளான் மத்திய கல்லூரி என்று பழைய மாணவர் சங்க செயலாளராக கடமையாற்றி கொண்டிருக்கிறீர்கள். உங்கள் பாடசாலை மாணவர்கள், உங்கள் ஊர் பொடியல் என்று சொல்லலாம், அவங்களோட வெற்றி வந்து உங்களுக்கு எப்படி இருக்குது?
உண்மையிலேயே மிக மிக ஒரு சந்தோஷமான உணர்வு பூர்வமான நிகழ்வாக இதை நான் பார்த்துக்கொள்கிறேன். எங்களோட பழைய மாணவர்கள் பார்த்துக்கொள்கின்றார்கள். என்னென்னு சொன்னால் மிக மிக முக்கியமான ஒரு காரணம் இதுக்கு. எங்கள் கல்லூரி ஆரம்பிக்கப்பட்டு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு எண்பதாவது ஆண்டு அமுத விழா தை மாதம் பதினாறாம் தேதியிலே அதை ஆரம்பித்திருக்கின்றது எங்களோட அமுத விழா. அடுத்து இந்த வருஷம் முடியும் மட்டுமே இருக்கப்போ இந்த ஒரு பொன்னான நேரத்திலே வரலாற்றிலே முதல் தடவையாக தேசியத்துக்கு கடந்த வருடம் சென்றிருந்தார்கள். ஆனால் இரண்டாவது இடம் இரண்டாவது இடத்தை பெற்று இந்த வருடம் முதலாவது இடத்தினை பெற்றிருக்கின்றார்கள். Ilankai யிலேயே உதைப்பந்தாட்டத்துக்கு என்று சொல்லி பேர் போன பல கல்லூரிகள் இருக்கின்றன, பல வசதியான கல்லூரிகள் இருக்கின்றன. அந்த கல்லூரிகள் அனைத்தினையும் வின் பண்ணி இறுதிப் போட்டிக்கு சென்று அந்த இறுதிப் போட்டியிலே நான் நினைக்கின்றேன் ஒரு ஆறு போட்டி நடைபெற்றிருக்கின்றது. அந்த ஆறு போட்டிகளிலும் எதிரணியினை எந்த விதமான ஒரு கோலும் போட விடாமல் தடுத்ததுடன் எல்லா போட்டிகளிலும் இவர்களை வின் பண்ணியிருக்கின்றார்கள். அதுதான் எங்கள் கல்லூரிக்குரிய ஒரு மிக என்னென்னு சொன்னால் இப்போ ஒரு கோலையாவது இவர்கள் போட முடியல என்றது வந்து ஒரு உணர்வு பூர்வமான மிக மிக சந்தோஷமான ஒரு நிகழ்வு. இந்த நேரத்திலே இவற்றுக்கெல்லாம் காரணமாக இருந்த எங்கள் டனி சார், எங்கள் அதிபர் ஜெயந்தன் சார், தற்போது இருக்கின்ற உப அதிபர் Chandramathi miss, Thanga Vadivel sir, Gajendran sir உட்பட மற்றும் ராகுலன் சார். உண்மையிலேயே நான் நினைக்கையில் எந்த ஒரு கல்லூரியும் யாழ்ப்பாணத்திலே இருந்து சமைப்பதற்குரிய எந்த ஒரு பாத்திரங்களையும் அங்கே கொண்டு சென்றிருப்பார்னு நான் யோசிக்கல. ஆனால் கேஸ், அடுப்பு உட்பட அனைத்தினையும் இங்கே இருந்தே கொண்டு சென்று முடிந்தவரை செலவுகளை குறைத்திருக்கின்றார்கள் இந்த பொறுப்பாக சென்ற ஆசிரியர்கள். அவர்களுக்கும் இந்நேரத்திலே எங்கள் நன்றிகளை இந்நேரத்திலே நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். அதைவிட எங்கள் புலம்பெயர்ந்த பழைய மாணவர்கள் நீதி ரீதியான பங்களிப்பினை மிக பெருமதியான நேரங்கள் ஒவ்வொன்றிலையும் இங்கே வழங்கி கொண்டிருக்கின்றார்கள். அது எல்லா நாட்டிலேயும் இருக்கின்றார்கள். அவர்கள் அனைவருக்கும் இந்நேரத்திலே நான் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். அதே நேரம் உண்மையிலேயே எங்கள் கல்லூரியிலே பல வசதி வாய்ப்புகள் இல்லை என்று கூட சொல்லலாம். அப்போ இவர்கள் வந்து தேசிய ரீதியிலே சென்று முதலாம் இடத்தை பெற்றிருக்கின்றார்கள். எங்களுக்கு ஒரு நானூறு மீட்டர் கிரவுண்ட் இருக்கின்றது. அந்த நானூறு மீட்டர் கிரவுண்டை பராமரிப்பதற்கு உரிய ஒரு ஆளினை எங்களுக்கு அரசாங்கம் வந்து இது வரைக்கும் எங்களுக்கு போட்டு தெரியல. பழைய மாணவர் சங்கங்கள் ஒவ்வொருத்தர்கிட்டையும் இருந்து நாங்கள் காசுகளை வாங்கித்தான் நாங்கள் ஏதோ ஒன்று அங்கே செய்து கொண்டிருக்கின்றோம். அப்போ இதை வந்து இந்நேரத்திலே நான் கல்வி திணைக்களத்துக்கு ஒரு முன்வைக்கின்றேன் ஒரு கோரிக்கையினை, எங்கள் அந்த மைதானத்தினை பராமரிப்பதற்கு ஒரு மைதான உதவியாளரை நியமித்து தருமாறும், அதை விட நான் நினைக்கின்ற ஒரு பன்னிரெண்டு வருடங்களுக்கு முதலிலே இங்கே துரையப்பா ஸ்டேடியத்தில் இருக்கின்ற போல ஒரு ஸ்டேடியம் ஒன்று நான் ஐம்பது அடியிலே கட்டப்பட்டு ஆரம்ப நிலையிலே இருக்கின்றது. அதுவும் ஒரு அரச நிதியின் மூலம்தான் ஆரம்பிக்கப்பட்டது. அது அது முழுமை பெற வேண்டும். இந்த வருடத்திலேயாவது அவை முழுமை பெற்று இவை உட்பட சில வசதி வாய்ப்புகள் எங்கள் கல்லூரிக்கு, அது ஒரு கிராமப்புற பாடசாலை பார்த்தோம் என்று சொன்னால் இன்றைய நிலையிலே இராணுவத்தின் குடியிருப்பு இராணுவ தோட பக்கத்திலே இருந்து பாடசாலையை நடத்துகின்ற கல்லூரி என்று சொன்னால் அது வயாவிளான் மத்திய கல்லூரி மட்டும்தான். சரிதான், எந்த ஒரு பாடசாலையும் இப்படி ஒரு எங்கட எங்கட கல்லூரியின் மதில் எல்லையோட இராணுவத்தின் வேலி இருக்கின்றது. அப்போ அந்த ஒரு மிக இறுக்கமான நேரத்தில் கூட எங்கள் கல்லூரி மாணவர்கள் இப்படியான பல கஷ்டங்களை எல்லாம் அனுபவித்திருக்கின்றார்கள். அப்போ எங்களுக்குரிய அந்த வசதி வாய்ப்புகளை கல்வி திணைக்களங்கள் மற்றும் புலம்பெயர்ந்த எங்கள் பழைய மாணவர்கள் வழங்கி கொண்டிருக்கின்றார்கள். இப்படியான நேரத்தில் இன்னும் நீங்கள் கூடுதலான வசதிகளை இந்த மாணவர்களுக்கு வழங்குவதன் மூலம் அடுத்தடுத்த வருடங்களிலே இன்னும் பல அணிகள் அங்கே செல்வதற்குரிய வாய்ப்புகள் இருக்கின்றது. உண்மையிலேயே நான் எங்களோட பொறுப்பாசிரியர் சொன்னார், அடுத்த வருடம் மூன்று அணிகள் செல்லும் சொல்லி மிக சந்தோஷமாக இருக்கின்றது. ஆனால் அதுக்குரிய வாய்ப்புகளை நாங்கள் தான் உருவாக்கி கொடுக்க வேண்டும், கல்வி திணைக்களம் உட்பட பழைய மாணவர்கள் என்பதனை. அப்போ அதை பற்றினை நான் ஒரு பழைய மாணவர் சங்க செயலாளர் என்ற ரீதியிலே, கல்லூரியின் பழைய மாணவர் சங்க செயலாளர் என்ற ரீதியிலே இவர்கள் அனைவரிடம் முன்வைக்கின்ற கோரிக்கை இதுவாக இருக்கின்றது.
உங்கள் சம்பந்தமாக சரி அறிமுகம்.
நான் வந்து கைலவாசன் சீதாராமன், வயாவிளான் மத்திய கல்லூரியின் பாடசாலை அபிவிருத்தி சங்க செயலாளராக இருக்கிறேன்.
ஓகே, உங்கள் பாடசாலைன்ற வெற்றி, உங்களோட மாணவர்களோட வெற்றி, உங்களோட அடுத்த சந்ததிகளோட வெற்றி, அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
உண்மையிலே ஒரு வரலாற்று வெற்றி என்று தான் பார்க்குறேன். ஆனால் நீண்ட காலங்களுக்கு முதலே வயாவிளான் மத்திய கல்லூரியில் அப்போ ம மத்திய மகா வித்தியாலயம் என்ற பேரில் இருந்தது. அந்த காலத்திலேயே இந்த விளையாட்டுத்துறையில் ஒரு சாதனை படைச்ச நிறைய மாணவர்கள் இங்கே இருந்திருக்கிறார்கள். உதவந்தாட்டத்தில் ஒரு பலமான ஒரு அணி அந்த காலத்தில் இருந்திருக்குது. ஆனாலும் அவ அந்த இந்த காலங்களை கடந்து இடம்பெயர்வுகள், துன்ப துயரங்கள் பலவற்றையும் கடந்து ஒரு புழுதிக்குள்ள தள்ளி விட்டாலும் நாங்கள் மீண்டெழுவோம் என்ற ஒரு உத்வேகத்தோட ஒரு வரலாறு படைச்ச வெற்றியாக தான் இந்த வெற்றியை நான் பார்க்குறேன்.
ஓகே, நன்றி.
உண்மையிலேயே இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். எனக்கும் ஒரு சந்தோஷமாகவும் சிறிய சந்தோஷமான விடயங்கள் காணப்படுகிற நிகழ்ச்சியாக தான் காணப்படுது. மூன்று வருடம் இந்த DAN Tamil Oli பயணங்கள் நூற்றி ஐம்பது வழிப்போக்கங்களில் பல வெற்றியாளரை காட்டிருக்கிறேன். அதே மாதிரி வெற்றி பெற போகின்றவர்களையும் காண்பித்திருக்கின்றேன். அந்த விதத்தில் நான் இந்த நிகழ்ச்சியை மிகவும் சந்தோஷமாக தான் உங்களுக்கு வழங்கி கொண்டிருக்கிறேன். இன்னொரு நிகழ்ச்சியை உங்களுக்கு காணும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் வழிப்போக்கன் ஜீரவன். நன்றி, வணக்கம்.